ஹலோ வணக்கம் and welcome back to U S Tamizha. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி அங்கே தாங்க வந்திருக்கோம். இந்த யூனிவர்சிட்டி எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் அரிசோனா ஸ்டேட்டில் டெம்பே அப்படிங்கிற லொக்கேஷனில் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம அரிசோனா ஸ்டேட் ஃபார்ம் ஆகிறதுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து இங்கே வந்து ஒரு ஹையர் எஜுகேஷன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு கிளாஸ் வச்சு ஆரம்பித்த இந்த அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி இப்போ மிகப்பெரிய யூனிவர்சிட்டியாக மாறி பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாதாரணமாக படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஏக்கரில் வந்து டெவலப் ஆயிருக்குன்னா பார்த்துக்கோங்களேன்.
அரிசோனா ஸ்டேட் ஃபார்ம் ஆனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில். ஆனால் இந்த அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுலேயே டெம்பே நார்மல் ஸ்கூல் ஆஃப் அரிசோனான்னு ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அரிசோனா ஸ்டேட் டீச்சர்ஸ் கல்லூரி அப்படின்னு பேர் மாற்றிட்டு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வந்து இந்த கல்லூரி வந்து அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னு ஃபுல்லாக பேர் மாற்றிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பயங்கரமாக டெவலப் ஆகி வருஷத்துக்கு வந்து இருபத்தையாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் பேர் கிராஜுவேஷன் வாங்கி போகிறாங்க. இதில் இல்லாத கோர்ஸே இல்லைங்க, எல்லாமே இருக்குது. இது one of the toppest university in America.
முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறதா வந்து இன்ஃபோசிஸ் கேம்பஸ். அந்த இன்ஃபோசிஸ் கேம்பஸ் என்ன அப்படின்னா ஐடி, இந்த இதில் வந்து ஐடி படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இன்ஃபோசிஸ் வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இங்கே போயிட்டு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே இந்த இன்ஃபோசிஸ் கேம்பஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து மிகப்பெரிய கேம்பஸ். இன்னைக்கு வந்து நம்ம என்னன்னா ஸ்டூடெண்ட் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம், அதாவது காலேஜ் சேர்றாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் இயர் சேர்ற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எப்படி கிளாஸஸ் எப்படி நடக்க போகுது, அது எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு இங்கே சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா பிளாக்குமே அரிசோனா யூனிவர்சிட்டிக்கு சேர்ந்த பிளாக் தான். இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு மாதிரி இருக்கும், நம்ம சென்னை சிட்டியில் பார்க்குற ரோடு மாதிரியே தான் இருக்கும். பட் ஆனால் வந்து இதெல்லாம் யூனிவர்சிட்டிக்குள்ளே சேர்ந்த ரோடு.
இங்கே பாருங்க, அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி இன்றைக்கி வந்து ஸ்டூடெண்ட் ஓரியன்டேஷனுக்காக வந்தோம். இதுதான் பில்டிங்கு. இங்கே வந்து பலூன் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. So nine ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி வந்துட்டோம். பாருங்க, இதுதான் அந்த செக்இன் பண்ணுற இடம். நம்ம வந்து கவுண்டரில் வந்து செக்இன் பண்ணிட்டோங்கன்னா இந்த மாதிரி பேம்ப்ளெட் தராங்க. இந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஏஎஸ்யூன்னு போட்டிருக்கு பாருங்க. அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி இந்த பலூன் கட்டி கீழே போட்டிருக்காங்க இல்லையா. இதுக்குள்ளே போனோம்னா இங்கே ஓரியன்டேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ நைன் ஓ கிளாக் வந்து welcome session. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமிங் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸு, கேஷ் டெபாசிட் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஏடிஎம் மிஷின் வச்சுருக்காங்க. இன்ஃபர்மேஷன் சென்டர் இங்கே இருக்குது. இப்போ நம்ம வந்து மேலே போகணும், ஸ்டெப்ஸ்லேயே போயிடலாம் நம்ம.
College first day room போயிட்டு உள்ளே போயிட்டு கம்மி பண்ணுறோம். இப்படி தான் காலேஜ் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க. பாருங்க, எல்லாருமே வந்து ஓரியன்டேஷன் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் டூர் போகிறோம். இங்கே தான் வாக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க. இன்னும் இங்கே கேஃப்டீரியாலாம் இருக்குங்க காலேஜுக்குள்ளே. பாருங்க, ஸ்டார் பக்ஸ் இருக்குது. இங்கே வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஒர்க் பண்ணலாம், பார்ட் டைமாக ஜாயின் பண்ணிட்டு இந்த டூர் கூப்பிட்டு போகிறாங்க. Thank you. இதுதான் அந்த காலேஜ் ஃபுல்லாமே. இப்போ நம்மளால் எங்கே அங்கே கூட்டிகிட்டு போகிறாரு. பேட்ச் பேட்சாக பிரித்து விட்டாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து காலேஜ் ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு என்னென்னா ஹவுசிங் ஹாஸ்டல்லாம் எப்படி இது என்னங்கிறத காட்டுவாங்க. உள்ளே போய் எல்லா இதுவும் முடிச்சுட்டு இப்போ வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே தலைவர் நிற்கிறாரு. இப்படி தான் வந்து இது கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜென்ரலாக.
My name is Donovan. As they mentioned inside, I'm a current sophomore at Arizona State University, and I'll be giving you guys a tour today. I study sports business at W P K.
So இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து ஹைடன் லைப்ரரி. இது வந்து காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். உள்ளே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ப்ராட்காஸ்டிங்லேருந்து எல்லாமே, இன்ஜினியரிங், த்ரீ டி படிக்கிறது எல்லாமே. அது போக பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. லைப்ரரி எவ்வளோ சோறு இருக்கு பாருங்க. அது போக இங்கே என்ன இருக்குது, இங்கே சைடில் என்னமோ இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, ஸ்டூடெண்ட்ஸும் போகிறாங்க. நிறைய இருக்கும் பில்டிங், ஏகப்பட்ட பில்டிங் தான். இப்போ வந்து ஹவுசிங் டூர் கூப்பிட்டு போகிறாங்க. Housing in the sense hostel tour. இங்கே பாருங்க, school of human evolution and social change அப்படிங்கிற பிளாக்கு. ஒவ்வொரு பிளாக்கும் ஒவ்வொரு இது டிஃப்ரெண்ட்னு வச்சுக்கோங்க. நிறையா பேர்த்த பார்க்கலாம் இங்கே.
East and west, east, west, and north, south. Uh, so it's not too long, and it's a flat campus as well, so very, very walkable. This is the northernmost part of our campus, and right here, as you see behind me, is A S U's charter.
யாரும் பில்டிங்கெல்லாம்
It kind of establishes the values and the means we try to hold between all of our staff members, students, visitors, guests of all different types.
இங்கிருந்தா
Um,
இது நார்மல் ஸ்கூல்னு போட்டிருக்கான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. யூனிவர்சிட்டி ஃபுல்லாக வந்து இங்கே வந்து பாம் ட்ரீ நட்டி வச்சுருக்கானுங்க. இது வந்து மொத்தம் வந்து நூற்றி அஞ்சு பாம் ட்ரீ நட்டி வச்சுருக்காங்களாம். இது வந்து செகண்ட் பிரசிடெண்ட் அவர் வந்து இதை கிஃப்ட் பண்ணி நட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது இது வியூ பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. ஸோ பில்டிங்கு அதே மாதிரி இங்கே வெஹிக்கிள்க்கெல்லாம் வந்து சேஃப்டியாக நிறுத்திக்கிறதுக்கு லாக்கு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. செக்யூரிட்டி வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு சுற்றிட்டே இருக்கும் சேஃப்டிக்கு. இப்போ அங்கே பார்க்குறீங்க இல்லையா, ஒரு ப்ளூ கலரில் ப்ளூ கலரில் ஒரு போஸ்ட் மாதிரி இருக்கு பாருங்க.
அது எதுக்கு அப்படின்னா மெயினாக சேஃப்டி, சேஃப்டிக்காக தான் அந்த ப்ளூ கலர் வச்சுருக்காங்க. அது கீழே ஒரு பட்டன் இருக்கும், அது பக்கத்தில் இருக்கும்போது காட்டுறேன். அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இம்மீடியட்டாக போலீஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் போயிடும். They will track it. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்னங்கிறத வந்து ஒரு சேஃப்டி அலாரம் மாதிரி அது யூனிவர்சிட்டி ஃபுல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு பெரிய பில்டிங்கு பாருங்க. ஃபுல்லாக இன்பிட்வீனில் ரோடு இருக்குது. கேம்பஸ் ஃபுல்லாமே இன்பிட்வீன் ரோட்ஸ் நிறையா இருக்குது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ரோட்ஸு. இது பெரிய பில்டிங். டூரை டிஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்காரு. ஜூம் கால், ஜூம் ரூம்லாம் தனியாக வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஜூம் மீட்டிங் எடுக்கணும், அதை பண்ணால் இங்கே வந்து எடுத்துக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா இது வந்து காமன் லேப்ஸ், இங்கே எல்லாமே வச்சுருப்பாங்க. பாட்காஸ்ட்டு. நீங்கள் வந்து அரிசோனா ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா, அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ சைன்இன் பண்ணிட்டு வந்த வேண்டியது தான். இது வந்து ரூம் டூர் கூப்பிட்டு போகிறாங்க, அதனால் நான் சவுண்டாக பேச முடியல, சைலண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே எல்லாமே இருக்குது. பாட்காஸ்ட் வேணால் பண்ணலாம், பாட்காஸ்ட் பண்ணலாம், அப்புறம் ஜூம் மீட்டிங் பண்ணலாம், மீட்டிங்ஸு. ஸோ அப்படியே வெளியே வந்தாச்சு. இந்த ஸ்கேட்டிங் போர்டு வைக்கிறதுக்கு தனியாக வந்து இது வச்சு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் ஸ்கேட்டிங் போர்டு நீங்கள் இப்படி கொண்டு வந்து வச்சுட்டு இங்கே லாக் பண்ணிக்கலாம், ஸோ சேஃப்டிக்காக. அதே மாதிரி சைக்கிளு, சைக்கிள் லாக் வச்சுருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட்டு இது வந்து ஒரு லைப்ரரி ஆக்சுவலாக. இந்த பில்டிங் நான் காட்டினேன் இல்லையா, அது வந்து லைப்ரரி. உள்ள எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் it's free, நீங்கள் எப்போ வேணால் வந்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கேரி ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ், இது business school, business related course வந்து இந்த பில்டிங்கில் இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த பில்டிங் பார்க்குறீங்களா, இது எம்பிஏ, அந்த பிகாம், பிஸ்னஸ் ரிலேட்டட் அது ஃபுல்லாமே இங்கே பார்க்கலாம். இங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது இந்த சைடு, ரொம்ப பெருசுங்க. அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ஒவ்வொரு பிளாக்கு தான். நான் சொன்னேன் அப்பலையா பக்கத்தில் வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு. இங்கே இருக்குது பார்த்தீங்களா ப்ளூ லைட்டு. இது இப்போ நீங்கள் நைட்டோ ஏதோ ஒரு டைம் வர்றீங்க, உங்களுக்கு இங்கே பின்னாடி ஏதாவது த்ரெட் இருக்குது, இல்லை உங்கள் சேஃபாக நீங்கள் ஃபீல் பண்ணல, இந்த இடம் ரொம்ப டா இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனே போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் போயிடும். ப்ளஸ் இங்கே சி இருக்கிற செக்யூரிட்டி வந்து உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்கள் எங்கே இருக்கீங்க, சேஃபாக இருக்கீங்களா என்னன்ட்டு இமீடியட்டாக போலீஸ் அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் இங்கே வந்துடுவாங்க. ப்ளஸ் சப்போஸ் இங்கே இங்கே இருக்க முடியாது, யாராவது உங்களை துரத்துறாங்க, நம்ம அப்படியே போகிறோன்னா அந்த சைடு போய் அடுத்தது இதே மாதிரி இன்னொரு எங்கேயாவது வச்சுருப்பாங்க பக்கத்தில், அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா they can follow your way. நீங்கள் எந்த டைரெக்ஷனில் போகிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை சேவ் பண்ணுருவாங்க. இது வந்து பயங்கரமான சிஸ்டம். இது ஸ்டே அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஃபுல்லாமே இது வச்சுருக்காங்க. அது போக ஆப் ஒன்று இருக்குது, லீவ் சேஃப் ஆப்புன்னு நினைக்கிறேன். அந்த ஆப்பு அதுலேயும் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளாக் ஆக்சுவலி பெருசாக இருக்குங்க பாருங்க. ஃபுட் டெலிவரி பண்ணுற வெஹிக்கிள் எப்படி வருது பாருங்க, அழகா. ஸ்டார்ஷிப்பு குறுக்க போனால் நின்றுக்கும். சரி போகுது பாருங்க, கும்மு கும்முன்னு.
இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, இந்த பஸ்ஸு பேர் வந்து ஆர்பிட். இது வந்து அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டிக்காக ஸ்பெஷலாக இருக்கிற பஸ்ஸு. டெம்பே கேம்பஸ்குள்ளே இருக்கிற எல்லா பில்டிங்க்கும் போயிட்டு வரும். யூனிவர்சிட்டியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட ஐடி காட்டிட்டு இந்த பஸ்ஸில் எங்கே வேணால் ஏறி எங்கே வேணால் இறங்கிக்கலாம். இது வந்து டோட்டலி ஃப்ரீ. இது மட்டும் இல்லாமல் கேம்பஸ் டு கேம்பஸ் பஸ்ஸும் இருக்குது. அதுவும் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக ஒரு கேம்பஸ்லேருந்து அடுத்த கேம்பஸ்க்கு போய்க்கலாம்.
உள்ளே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே அரிசோனா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோர் வச்சுருக்கானுங்க, கேம்பஸ் ஸ்டோர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி ஸ்கூலுக்கு தேவையானது மற்ற எல்லா ஐட்டம், ட்ரெஸ்ஸு, கேப்பு, அப்புறம் புக்ஸு எல்லாமே கிடைக்கும். சன் டெவில் கேம்பஸ் ஸ்டோர் இதுதான் இங்கே பார்த்துட்ருக்கீங்க இல்லையா.